இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி முதல்வர் போன்ற பல திட்டங்கள் வந்து தேர்தலுக்கு போது பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து மக்களை இதை ஒரு ஏற்படுத்துறாங்க. ஒரு தாக்கத்தை இது கொடுக்குமா? இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஓரணியில் தமிழகம் சொல்லிட்டு ஒரு கோடி உறுப்பினர் நாங்கள் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்னங்க ஐயா?
இதனுடைய உள்நோக்கம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒற்றை இலக்கு தான், மக்கள் நலன் இதில் இருப்பதாக எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவரும் சுற்றுப்பயணம் துவங்கியிருக்கார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அவரும் சுற்றுப்பயணம், இவரும் சுற்றுப்பயணம். ஓரணியில் தமிழ்நாடு, ஒரு கோடி உறுப்பினர்கள் இப்படி பயணிக்கிறாங்கல்ல. இந்த இருவருடைய உள்நோக்கம் என்ன? முன்னவருடைய உள்நோக்கம், mkstalin அவர்களுடைய உள்நோக்கம் ஆட்சி தக்க வச்சுக்கணும். பின்னவருடைய நோக்கம், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நோக்கம், மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், முதலமைச்சர் ஆக வேண்டும். ஒற்றை இலக்கை நோக்கி தான் ரெண்டு பேரும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இதில் மக்கள் நலன் எந்த அளவுக்கு இருக்குது, இதை யோசித்து மக்கள் வந்து வரக்கூடிய தேர்தலில் வாக்களிக்கணும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் தான் வாக்களிக்கணும். ஆக இன்னைக்கு வந்து பல திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. தேர்தல் வரப்போகுது, அதனால் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவாங்க. அது நடைமுறை ஆகி போனது. வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, மின்விசிறி கொடுத்தாங்க, பெண்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணம்னு சொன்னாங்க, மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம்னு சொன்னாங்க. இதெல்லாம் வாக்காளர்களுடைய மக்களுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் விடுக்கக்கூடிய ஒரு சவால். மக்களை கையேந்தி ஆக்களாக ஆக்குகின்ற ஒரு மோசமான ஒரு போக்கு. அதாவது மக்களுக்கு தூண்டிலைத்தான் கொடுக்க வேண்டும் அரசு, மீன்களை கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் மீன்களைத்தான் கொடுப்பதற்கு துடித்து கொண்டிருக்கின்றார்கள், தூண்டிலை கொடுக்க மறுக்கின்றார்கள். இது மக்கள் நல அரசு ஆகாது. இந்த பயணத்தில் தொலைநோக்கு பார்வை இருப்பதாக எங்களுக்கு படவில்லை. தொலைநோக்கு பார்வைன்னு என்ன? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இதுல தொலைநோக்கு பார்வை எங்க இருக்கு? இல்ல வரும் தலைமுறை எங்க முன்னிறுத்துறாங்க? தன்மான சுயமரியாதைக்கு வேட்டு வைக்கிறாங்க. ஆக தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி எங்களை கையேந்திகளாக்கி ஆக்கிவிட்டார்கள். அரசங்காலத்துல அரசன் விளைச்சல்ல ஆறுல ஒன்று கையேந்தி எங்ககிட்ட குடிமக்கள் கிட்ட வாங்கித்தான் ஆட்சி நடத்தினேன். ஆங்கிலேயன் நாட்டை விட்டு செல்லும் வரை பிரதான வரி நிலவரி, அந்த நிலவரியை வச்சு தான் நாட்டை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நிலவரி வசூல் பண்றதே இல்லை. மறைமுகமா எங்களுடைய உழைப்பை சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டி இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகள்ல எங்களை வந்து மத்திய அரசு சரி மாநில அரசு சரி கையேந்திகளாக ஆக்கிவிட்டார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், குரங்கு இயற்கையினுடைய படைப்பு. வனத்துல தாங்களாகவே உணவை தேடி உண்ணுகின்ற ஒரு படைப்பு. அப்படிப்பட்ட குரங்குகளுக்கு இந்த மலைப்பாதையில் பயணித்த பயணிகள் தொடர்ந்து தின்பண்டங்களை போட்டு வந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு, அந்த குரங்கு கூட்டம் இன்னைக்கு வந்து இயற்கையாக வனங்களில் உணவு தேடுவதை மறந்துவிட்டு அந்த சாலையினுடைய இருமருங்கும் இப்படி கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவல காட்சியை காண முடிகின்றது. அந்த குரங்குகள் மாதிரி மலைப்பாதையில் பயணிக்கும் பயணிகளிடம் கையேந்தி நிற்கும் குரங்குகள் மாதிரி எங்களை ஆக்கிட்டீங்களே. விவசாயிகள், விவசாயிகள்னா யாரு? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இரவார் இறப்பார் கொன்று ஈயவர் கரவாது கை செய்தூன் மாலையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள், பிச்சை எடுக்க மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அவர்களுடைய கைகளில் திட்டமிட்டு திருவோட்டத்தை திணிச்சிட்டீங்களே. இலவசம், மானியம், சலுகை, கடன், கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு, இப்படி தேவையற்ற இலவசங்களை திணிச்சு அவங்கள கையேந்த வச்சுட்டீங்களே.
இலவசம் வந்துட்டு மக்களுக்கு ஒரு பயனை தாங்கய்யா கொடுக்குது. ஒரு வகையில பயனை தானே மக்களுக்கு கொடுக்குது.
என்ன பயனை கொடுக்குது? சரி, பொங்கல் வருதுல்ல தை மாதம், பொங்கல் போது வேட்டி சேலை கொடுக்குறாங்கல்ல, ஒரு வேட்டி விலை என்ன விலை இருக்கும் சொல்லுங்க நீங்க? என்ன விலை இருக்கும்? ஐம்பது ரூபா வருமா? ஐம்பது ரூபா இருக்கும். அந்த வேட்டி எப்படி இருக்கும்? மருத்துவமனையில் புண்ணுக்கு கட்டக்கூடிய துணி மாதிரி இருக்குது அந்த வேட்டி. அந்த வேட்டியை வாங்குறதுக்கு ஒரு நாள் வேலையை இழந்துட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளியவர்கள், அது குறிப்பாக வந்து விவசாய கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு நாள் கூலி வந்து இன்றைக்கி வந்து எழுநூறுரூவா. ஒரு நாள் கூலி எவ்வளவு? எழுநூறுரூவா. அந்த எழுநூறுரூவாயை இழந்துட்டு வரிசையில் நின்று அந்த வேட்டி வாங்கிட்டு வர்றாங்க. ஆக அவங்களுக்கு ஆதாயம் எவ்வளவு? ஐம்பது ரூபா. இழப்பு எவ்வளவு? அறுநூற்றம்பது ரூபா. இந்த திட்டம் நாட்டுக்கு தேவையா? ஒரு திட்டத்தினுடைய இலக்கு என்ன, இலக்கணம் என்ன? இலக்கு என்ன, இலக்கணம் என்ன? நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுவதால் திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். அதுதானே ஒரு திட்டத்தினுடைய இலக்கும் இலக்கணமும் ஆகும். இப்போ தமிழ்நாட்டு கடன் எவ்வளவு இருக்கு? எவ்வளோ இருக்கு? பத்து லட்சம் கோடி. உங்கள் தலையில் இருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, என் தலையில் இருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, பிறந்த குழந்தை தலையில் ஒன்றரை லட்சம் ரூபா கடன்.
இவ்வளவு கடன் அதிகரிக்க காரணம் என்னங்கய்யா? மக்களுக்கு தானே எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க.
தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவதனுடைய விளைவு வெளிப்பாடு. நீங்கள் வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்கீங்கல்ல, சிலை வச்சிருக்கீங்கல்ல குமரியில், ஒவ்வொரு பேருந்துலேயும் வள்ளுவருடைய படம், வள்ளுவருடைய குறள் இருக்குல்ல. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்றுண்டாக செய்வான் வினை.
ஒரு இடத்துல யானை போர் நடந்தா அந்த போரை தெளிவாக பார்க்கணும்னா பக்கத்தில் ஒரு குன்று இருந்து குன்று மேலே ஏறி நின்று அந்த யானை போரை பார்த்தா தெளிவாக பார்க்கலாம். எப்படி யானை வருது, யானை எப்படி வீரர்களை அந்த தந்தத்தால் குத்தி கொல்லுது, வீரர்கள் வேல் கொண்டு எதிர்கொண்டு தாக்கி எப்படி அந்த யானையை வீழ்த்துறாங்க, இதையெல்லாம் தெளிவாக பார்க்கணும்னா பக்கத்தில் ஒரு குன்று இருந்து குன்று மேலே ஏறி நின்று பார்த்தா தெளிவாக தெரியும். அந்த மாதிரி கையில் காசு பணம் இருந்து உபரியாக இருந்து எந்த திட்டத்தை செஞ்சாலும் அது தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் உலக வங்கியில் கடனை வாங்கி உடனே வாங்கி செய்கிறது வந்து உருப்படுமா, விளங்குமா? விளங்காது. ஒரு காலகட்டத்தில் இப்படியே போச்சுன்னா இலங்கைக்கு என்ன நெருக்கடி வந்ததோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த நெருக்கடி கட்டாயம் தமிழ்நாடு அரசுக்கு வரும்.